வந்தியத்தேவனும் கேப்டன் ஜாக் ஸ்பேரோவும். வந்தியத்தேவனுக்கும் கேப்டன் ஜாக் ஸ்பேரோவுக்கும் கம்பரிசனா? என்னடா அது, தலைப்பு கேட்டாலே ரொம்ப குழப்பமா இருக்கே அப்படித்தானே எல்லாரும் நினைக்கிறீங்க. ஆனாலும் ரெண்டு பேரையும் சரியா கம்பேர் பண்ணி பார்த்தா நிறைய ஒற்றுமை இருக்கத்தான் செய்யுது. ரெண்டு பேருமே வேற வேற காலகட்டத்துல வாழ்ந்தவங்க. அப்படி பார்த்தா கேப்டன் ஜாக் ஸ்பேரோவோட காலம் 1650ல இருந்து 1726 வரைக்கும். அதே மாதிரி வந்தியத்தேவனோட காலம்னு பார்த்தா 975ல இருந்து 1020 வரைக்கும். முதல்ல ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற டிஃபரன்ஸை பார்க்கலாம். வந்தியத்தேவன் தரைப்போர்ல திறமசாலி, படைத்தளபதி, சோழர்களோட மொத்த படைகளுக்கும் தளபதியா இருந்திருக்கான். கேப்டன் jack sparrow கடல் போர்ல திறமசாலி, கப்பல் ஓட்டுறதுல இருந்து அதோட திசையை மாத்துறது வரைக்கும் எல்லா நுணுக்கங்களையும் தெரிஞ்சு வச்சிருப்பான். வந்தியத்தேவன் வேல் சண்டையில பெரிய திறமசாலி, வாள் சண்டையும் நல்லாவே வரும். ஆனா jack sparrow யூஸ் பண்ண துப்பாக்கி மாதிரியான விஷயம் எல்லாம் தெரியாது. ஜாக் ஸ்பேரோவுக்கு நீச்சல் ரொம்ப நல்லாவே தெரியும். அவன் கரையில இருக்கிறத விட தண்ணியில இருக்கிற நேரம் தான் ரொம்ப அதிகம். ஆனா வந்தியத்தேவனுக்கு நீச்சல் சுத்தமா தெரியாது. அவன் கடல்ல போறத கப்பல்ல போறத கூட பெரிய பிரச்சனையா தான் நினைப்பான். பெரிய கண்டம் வந்துருச்சுன்னு கூட பயப்படுவான். இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் இடையில வேற்றுமைகள் நிறைஞ்சு கிடக்கு. அதே மாதிரி ஒற்றுமைகளும் இருக்கு. அதை நாம பார்க்கலாம். ரெண்டு பேருமே பயங்கரமான திறமைசாலிங்க. திறமையையும் தாண்டி அளவே இல்லாம தந்திரம் பண்ணி அடுத்தவங்களை ஏமாத்துறதுல பெரிய ஆளுங்க. எவ்வளவு பெரிய பொய்யா இருந்தாலும் சாதாரணமா சொல்லிடுவாங்க. அதையும் மத்தவங்க நம்புற மாதிரியே சொல்லுவாங்க. தேவைப்படுற நேரத்துல எந்த மாறு வேஷத்தை வேணாலும் சாதாரணமா போட்டுக்குவாங்க. மாறு வேஷம் போட்டு ஏமாத்துற திறமையும் அவங்க கிட்ட ரொம்ப இருக்கு. உதாரணம் சொல்லணும்னா ஒரு தடவை வந்தியத்தேவன் சாமியார் மாதிரி வேஷம் போட்டு இருக்கான். கேப்டன் ஜாக் ஸ்பேரோவும் மாறு வேஷம் போட்டு காட்டு மிராண்டிகளை ஏமாத்தி இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் வர்ற கதையை கவனிச்சு பார்த்தா இன்னொரு விஷயம் ரொம்ப நல்லாவே தெரியும். அங்க நாம பாக்குறது இவங்களோட கதையை கிடையாது, மத்தவங்க கதையை தான். இவங்க சைடு ரோல் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா இவங்களோட பார்வையில இருந்து தான் நாம அந்த கதையை பார்ப்போம். பொண்ணுங்க பழக்கம்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு பேருமே ரொம்ப வீக் தான். jack sparrow நிறைய பொண்ணுங்க பின்னாடி சுத்தி இருக்காரு. அதே மாதிரி வந்தியத்தேவனும் குறைவே இல்லாம நிறைய பொண்ணுங்க கூட பழகி இருக்காரு. இவங்க யாருக்காக வேலை பார்க்கறாங்க, எந்த ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு உறுதியா சொல்ல முடியாது. அடிக்கடி கட்சி மாறிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேருமே எந்த நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. எல்லா சமயத்திலையும் எதிரிங்க கூட சண்டைக்கு போக மாட்டாங்க. எந்த சமயத்துல சண்டை போட்டா நமக்கு வெற்றி கிடைக்குமோ, எந்த சமயத்துல சண்டை போட்டா நாம பண்ற வேலைக்கு நல்லது நடக்குமோ அதை தெளிவா தெரிஞ்சு வச்சு அந்த சமயத்துலதான் சண்டை போடுவாங்க. சில சமயம் வேணும்னு எதிரிங்க கிட்ட தோத்தும் போவாங்க.
எல்லாத்தையும் தாண்டி அவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷல் திங் என்னன்னா, நம்ம பண்ற வேலையோட பலனையும் அதோட முடிவையும் நினைச்சு யோசிக்க கூடாது. அதை பத்தி கவலையும் படக்கூடாது. அந்த வேலையை ஒவ்வொரு ஸ்டெப்பா என்ஜாய் பண்ணி பழகணும். எப்பவும் சந்தோஷமாவும் துருதுருப்பாவும் இருக்கணும். நாம அவங்க கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். இன்னும் சொல்ல போனா பகவத்கீதையில கூட இதைத்தான் சொல்லியிருக்காங்க, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். என்னோட கடமையை நல்லாவே பண்ணிட்டேன். அதுக்கான பலனை நீங்க கொடுங்க, இறைவனும் சேர்த்து கொடுப்பாரு. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.